அடடா, டைம் வேற ஆச்சு, ஷோ வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனாலும் பப்லு இன்னும் வரல. 2 டேஸ் கழிச்சு வேற வந்திருக்கோம். சரி, ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ பப்லு,
ஹலோ லிஃபான்யா, இந்த டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன்.
எங்க இருக்க? நீ எப்போ பார்த்தா டிராஃபிக் டிராஃபிக்னே சொல்லிட்டே இருக்க.
இன்னைக்கு சீக்கிரமா வந்துருவேன்.
சரி பார்க்கலாம், சீக்கிரமா வாரியான்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கும் பப்லு வரமாட்டான்னு நான் நினைக்கிறேன். மேம் சாங் பார்க்கலாம்.
அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உன்னை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உன்னை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். மறையாத வானிலவாய், மாறாத வான்மழையாய், மறையாத வானிலவாய், மாறாத வான்மழையாய், திகழ்கின்ற திருமரியே, நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உலகங்கள் கூறுகின்ற உன் அன்பு பெருமைகளே, உலகங்கள் கூறுகின்ற உன் அன்பு பெருமைகளே, உன் சந்நிதியில் உணர்ந்து கொண்டோம் ஒரு நாளில் ஒரு நாளில். அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க.
வாவ் மேம், சூப்பரான சாங் பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பப்லு இன்னும் வரவே இல்லைம்மா. நான் ஃபோன் பண்ணி வந்து அவன்கிட்ட கேட்டால் அவன் ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிட்டே இருப்பான் பாருங்க. ஹலோ பப்லு, எங்க இருக்க?
ஹலோ லிஃபான்யா, நான் தான் சொன்னேன்ல டிராஃபிக்ல இருக்கேன்.
நிஜமாவியா டிராஃபிக்ல இருக்க?
ஆமா ஆமா.
ம்.
அடாடா, டிராஃபிக்ல இருந்தேன்னா எப்படி திடீர்னு இங்க வந்துட்டேன்?
நிஜமாவே நீ டிராஃபிக்ல இருந்த?
ஆமா லிஃபான்யா, பெரிய டிராஃபிக். எனக்கு முன்னாடி 100 பஸ், எனக்கு பின்னாடி 100 லாரி, அவ்வளோ டிராஃபிக்.
உன் வாயில ஏதோ ஒன்று ஒட்டி இருக்கே.
ஐயோ ஐயோ, என்ன ஓட்டி இருக்கு, என்ன ஓட்டி இருக்கு?
அப்படின்னா நீ போய் சொல்லி வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்க.
ஐயோ, லிஃபான்யா கண்டுபிடிச்சிட்டாலே நான் சாப்பிட்டுட்டு இருந்ததை. ஐயோ லிஃபான்யா, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ கண்டுபிடிச்சு என்னை அடிக்கிறதுக்குள்ள நாம என்ன பண்ணிடலாம், கேம் பார்க்கலாம்.
வாவ், சூப்பரான கேம் இன்னைக்கும் பார்த்தாச்சு.
என்ன பப்ளு பாடியிலே ஓடிட்ட?
பாதியில நான் எங்க ஓடுனேன்? நீ தான் என்னைய பாதியில அங்கிருந்து மேஜிக் பண்ணி இங்க வர வச்சுட்ட.
நீ நிஜமாவியா டிராஃபிக்ல இருந்த?
இல்ல லிஃபான்யா, நீ அன்னைக்கும் இன்னைக்கும் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
This is bad Bablu, பொய்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா லிஃபான்யா, I am extremely sorry, என்னைய மன்னிச்சிரு.
சரி பப்ளு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு பொய்யே சொல்லக்கூடாது, ஓகேயா? நம்ம வந்து ஃபாதரோட செக்மெண்ட்டை பார்க்கலாம்.
சில நாட்களுக்கு பின் இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்கவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர்.
ஹாய் குட்டீஸ், வீட்டில் விவிலிய பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறது நான் குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash. இன்னைக்கு நமக்கு ஒரு புதுமை, சூப்பரான புதுமை, எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு புதுமையை இன்னைக்கு நாம ஒரு பாடமா எடுத்திருக்கிறோம். அந்த புதுமையை நீங்க ஆல்ரெடி பஸ்ஸில் பார்த்துருப்பீங்க, இறைவார்த்தை கேட்டிருப்பீங்க.
இன்னைக்கு நான் என் ஸ்டைல உங்களுக்கு சின்னத ஒரு விளக்கத்தையும் சொல்லிட்டு நிகழ்ச்சிக்கு போகலாமா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போவோம். ஹாய் குட்டீஸ், என்ன பண்ணாருன்னா இன்னைக்கு புதுமையில இயேசு கிறிஸ்து கபர்நாகுமில ஒரு வீட்டில இருக்கிறார். ஒரு வீடு இங்க இருக்குது, சரிங்களா? ஒரு வீட்டுல இருக்கிறாரு. இந்த வீடு சொல்லி பார்த்தோம்னா அந்த காலத்துல வந்து பெரிய அரண்மனைகள்லாம் கிடையாதுப்பா, சின்ன சின்ன வீடுகள் தான், சரியா? கபர்நாகும் அங்கிறப்போ அவர் வந்து நிறைய தெரிஞ்ச ஒரு இடம், மக்களுக்கு நிறைய தெரியும், இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியும், இவருக்கும் நிறைய மக்களை தெரியும். எனவே அங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாரா. மக்கள் எல்லாம் சேர்ந்து இவர்கிட்ட வராங்க. வரப்போ இயேசு சாமி என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, சூப்பரான ஒரு போட்டோ இருக்குது, அழகான ஒரு போட்டோ, ரொம்ப பிடிச்ச ஒரு போட்டோ இருக்குது. இயேசு சாமி என்ன சொல்லி பாக்குறாருன்னா, மக்களுக்கு போதிச்சுட்டு இருக்காரு. எது நல்லது, எது கெட்டது, எது செய்யணும், எது செய்யக்கூடாது, நம்ம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அப்பா கடவுளுக்கு எப்படி ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அந்த வீட்டுல இயேசு சாமி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு, சரிங்களா? மக்கள் எல்லோருமே அங்கதான் இருக்கிறாங்க, கூடி இருக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு பாத்தீங்க. நிறைய பேர் கூடி இருக்கிறாங்களா? கூடி இருக்கிறதுனால அந்த வீட்டுல இடமே பத்தல. சுத்தியும் அந்த வீடு சுத்தியும் மக்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இயேசு சாமி போதிச்சுட்டு இருக்காரு. எல்லோருமே சைலண்டா இருக்கிறாங்க. சைலண்டா இருந்துகிட்டு அப்பதானே சாமி சொல்றது கேட்கும். அமைதியா இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, அமைதியா இருக்கிறாங்க, சுத்தியும் பேசிட்டு இருக்கிறாங்க. சாமி வந்து சொல்றாரு, கேட்டு இருக்கிறாங்க. சூப்பரா போயிட்டு இருக்குது. அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி இங்க வருது. என்ன தெரியுமா நடக்குது? ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து முடக்குவாதம், எழுந்திரிச்சு நடக்க முடியல. அது என்ன ஏது தெரியல நமக்கு, அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியல. ஆனா அந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, இந்த என் ஃப்ரெண்டை என் சாமி கிட்ட கொண்டு போனா அவர் சரியாக்குவார்னு நினைச்சுக்கிட்டு சூப்பரான ஒரு நிகழ்ச்சி செய்யறாங்க. அதை நீங்களே பாருங்களேன் போட்டோவில், அழகான ஒரு நிகழ்ச்சி. என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வீடு இருக்கு இல்லையா, இந்த வீட்டுடைய மேல்புறத்தை திறந்துட்டு 4 பேரும் கயிறுல கட்டி படுக்கையோட இந்த மக்கள் கூடியிருக்க அந்த வீட்டுக்குள்ள சாமிக்கு முன்னாடி இறக்குறாங்க. அழகான ஒரு நிகழ்ச்சி. நாம ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்தோம்னா எப்பேற்பட்ட ஒரு புதுமையை செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு. நாம ஃப்ரெண்ட்ஸ்ல சேர்ந்து என்ன பண்ணுவோம், எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு உட்காந்துருப்போம். அதை நம்ம செய்யறது கூடாது. ஏசு சொல்றது என்ன தெரியுமா, ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய நாம தேவைக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணும். அந்த ஃப்ரெண்டையும் நல்லபடியாக ஆக்கிட்டு நாம இயேசு சாமி கூட சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு அழைக்கிற ஒரு நிகழ்ச்சியை நாம பார்க்குறோம். 4 ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்கன்னா எனக்கு இப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் தான் வேணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படணும். நீங்களும் கூட உதவி செய்கின்ற நபர்களை உங்களுடைய நண்பர்களாக வச்சுக்கோங்க. அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற ஒரு பாடமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில இயேசு சாமி என்ன சொல்றாருன்னா, அழகா சொல்றாரு, இந்த நபரை பார்த்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டனங்கிறார். சூப்பரான விஷயம் இல்லையா? சூப்பரான விஷயம், மன்னிக்கப்பட்டனங்கிறாரு. உடனே ஒரு சிலரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு, இவன் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், ஏன் யாருகிட்ட தந்தை கடவுள் மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க முடியும், ஏன் ஊன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க, அப்படியே கோபமா இருக்கிறாங்க. ஆனா சாமி சொல்றாரு, அப்பா இவரு முடக்குவாதத்துல படுத்துட்டு இருக்காரு, இவர்கிட்ட வந்து நீ எந்திரிச்சு நடன்னு சொல்றது கஷ்டமான விஷயமா, பாவங்கள் மன்னிக்கப்பட்டனங்கிறது கஷ்டமான விஷயமா சொல்லி கேட்டுட்டு மாண்ட மகனுக்கு பாவங்களை மன்னிக்கவும் அதிகாரம் இருக்குது, உடல்நலத்தை சரிப்படுத்தும் அதிகாரம் இருக்குது, அதுவே நான் சொல்றேன் எந்திரிச்சு நடங்கிறாரு. அவர் எந்திரிச்சு தன் படுக்கையை மேலிருந்து இறக்குன படுக்கையை அவரே எடுத்துக்கிட்டு ஜம்மு நடந்து போறதை பாக்குறாங்க. மக்கள் எல்லோருமே அப்படியே ஆச்சரியத்துல உறைஞ்சு போறாங்க, உறைஞ்சு போறாங்க. சூப்பரான ஒரு நிகழ்ச்சியை நாம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? சாமி, 4 ஃப்ரெண்ட்ஸு, உடல் நலமாகுது, மக்கள் இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ள நிகழ்ச்சி இது நடக்குது. ஒரு சிலர் ஏத்துக்கல மக்கள், ஒரு சிலர் வந்து அப்படியே வியப்பில் ஆழ்ந்து போனாங்க. இந்த புதுமை நமக்கு தருகின்ற பாடம் என்ன சொல்லி பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து மன்னிக்க கூடியவர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் ஏன் மன்னிக்கணும், எப்படி மன்னிக்கணும்? நமக்கு நான் ஒப்புரவு அருட்சாதனத்துல வந்து ஒரு டவுட் வரும், ஒரு சில மக்களுக்கு டவுட் வரும். இவர் ஏன், எதுக்கு, ஏன் சாமியார்கிட்ட போகணும்? டவுட்டே வேணாம், இருக்கிறது இயேசு கிறிஸ்து அங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல ஒரு சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், ஐயோ என் பாவத்தை கடவுளால கூட மன்னிக்க முடியாதுன்னுவாங்க. கடவுளால மன்னிக்க முடியாத பாவம் கிடையவே கிடையாது. அவரு எல்லாவற்றையும் மன்னிக்க அதிகாரம் கொண்டவர், வல்லமை கொண்டவர். எனவே தான் இந்த ஒரு புதுமை நடக்குது. அவர் மன்னிக்கிறாரு, அதிகாரம் இருக்குது, வல்லமை இருக்குது. எழுந்து போ நடன்றாரு, வல்லமையும் இருக்குது. இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரமும் வல்லமையும், என் பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் வல்லமையும் இருக்குது அப்படிங்கிறத இந்த பகுதி நமக்கு தெல்ல தெளிவா சுட்டி காட்டுது. எனவே இவங்களை போல எப்படி இல்லாம இவங்களை போல எப்படி அங்கிற மகிழ்ச்சியான மக்களை நாம இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். சரியா? இந்த நபர் என்ன சொல்வாரு, என் இயேசுசாமிக்கு மன்னிக்கிற சக்தி இருக்குது, குணமாக்க வல்லமை இருக்குதுன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி இருக்கிற மக்களாக நாம் இருக்கணும். இவங்களை போல எப்படி எப்படின்னு கேள்வி கேட்கிற மக்களாக நாம் இருக்கக்கூடாது. என் சாமி நல்லவர் அப்படிங்கிற மகிழ்ச்சியோட சென்று வரோம். என்ன குட்டி ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ் மகிழ்ச்சியா? வீட்டில் விவிலிய பள்ளிக்கு வந்திருக்கிறோம். நான் உங்களுடைய குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash.
என்ன பப்லு, நீ ஃபாதரோட செக்மெண்ட்டை கேட்டியா?
ஆமா ஆமா கேட்டேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சரி பப்லு, நீ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
எப்ப பார்த்தாலும் என்ன தெரிஞ்சுக்கிட்ட என்ன கத்துக்கிட்டன்னு என்கிட்டே கேக்குறியே, நீ சொல்லு, நீ என்ன கத்துக்கிட்ட?
ஏசப்பா மேல நம்ம நம்பிக்கை வச்சா ஏசப்பா நம்மளை கையே விட மாட்டாரு.
வாவ், ரொம்ப சூப்பரா அற்புதமா ஒரே சென்டென்ஸ்ல சொல்லிட்ட லிஃபான்யா. ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சா அவர் நம்மள கையே விட மாட்டாரு. கரெக்ட். ஓகே லிஃபான்யா, சூப்பரா சொல்லிட்ட. இப்ப நம்ம நெக்ஸ்ட் செக்மெண்ட் செயின்ட் ஸ்டோரி பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட ரொம்ப சிறந்தது. ஆமாங்க, இன்னையோட புனிதர் புனிதர் அன்னை தெரேசா தான். இவங்க 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி பிறந்தாங்க. ஸ்கோப்பியான்ல ஒரு சின்ன நாட்டில் இருந்தாங்கங்க. அவங்க அப்பா நிக்கோலோ ஒரு தொழிலதிபர், அவங்க அம்மா ட்ரானா ஒரு இல்லத்தரசி. அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வச்ச பேர் தான் ஆக்னஸ். ஆக்னஸ்க்கு நிறைய நல்ல பழக்கங்க இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு யாருன்னா உதவி கேட்டாங்கன்னா மறுக்காமல் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க நல்லா ஜெபிப்பாங்க, கீழ்ப்படிந்து நடப்பாங்க. இது போல் சொல்லிட்டே போகலாம். ஆக்னஸ்க்கு ஒரு 9 வயது இருக்கும் போது அவங்களுடைய அப்பா இறந்துட்டார். அப்படி இருக்கும் போது எல்லா பொறுப்புகளும் ஆக்னஸோடைய அம்மா ட்ரானா கிட்ட போச்சு. ட்ரானா கிட்ட நிறைய நல்ல பழக்கங்க இருக்குது. டெய்லியும் கோவிலுக்கு போவாங்க, நல்லா ஜெபிப்பாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம ஆக்னஸ் சும்மா இருந்துருவாங்களா? அதே போல் அவங்களும் நிறைய குட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஆக்னஸ் மணியை சேவ் பண்ணி பாரிஷ் ப்ரீஸ்ட் கிட்ட கொடுத்தாங்க. பாரிஷ் ப்ரீஸ்ட் அதை நற்செய்தி பணிக்காக காணிக்கையாக ஏற்றுக்கிட்டாங்க. இதன் மூலமாக ஆக்னஸ்க்கு இந்தியா பற்றியும் இந்தியாவில் இருக்க கொல்கத்தா பற்றியும் நிறைய தெரிய வந்துச்சு. ஆக்னஸ்க்கு 17ஆம் ஆண்டு பிறந்த நாள் கழித்து அவங்க அம்மா கிட்ட போயிட்டு ஆக்னஸ் பர்மிஷன் கேட்டாங்க. எதுக்குன்னா அவங்க ஒரு நன் ஆகிறதுக்கு. ஆக்னஸோடைய அம்மா ட்ரானா அவங்க ரூம்குள்ளே போயிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஜெபிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெளில வந்தாங்க. வந்த உடனே ஆக்னஸ் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா ஆச்சு, ஏன் இவ்வளோ நேரம் உங்கள் ரூமில் இருந்தீங்கன்னு கேட்டாங்க. உடனே ஆக்னஸோடைய அம்மா ட்ரானா, இல்லை பாப்பா, இன்னைக்கு நீ வந்து என்னை விட்டு போக போகிற, அதை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி, நீ இனிமேல் ஜீசஸோடைய கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆக்னஸ்க்கும் அனுமதி கொடுத்தாங்க. ஆக்னஸ் ஒரு அருள் சகோதரியாக மாறினாங்க. ஆக்னஸ் அவங்களுடைய பேரை மரிய தெரேசான்னு மாற்றிக்கிட்டாங்க. ஆக்னஸ் சேர்ந்த மடத்தில் அவங்கள இந்தியாவுக்கு 1928ஆம் ஆண்டு கொல்கத்தாவுக்கு கல்வி பணி செய்யறதுக்கு அமுச்சு விட்டாங்க. ஆக்னஸ் மரிய தெரேசாவுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அவங்க டீச் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்க ஒரு நல்ல ஆசிரியர் தான் இருந்தாங்க. மாணவர்களை விரும்பின ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. மேலும் அவங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அவங்க சோஷியல் ஒர்க் பண்ணாங்க. எப்படி தெரியுமா?
ஏழை எளிய மக்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கான்வென்ட்டில் கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க பசியெல்லாம் தீர்ந்துச்சு. ஒரு நாள் அவங்க டார்ஜிலிங்க்கு போயிட்டுருக்கும் போது அவங்களுக்கு உண்மையான தேவனுடைய அழைப்பு கிடச்சிது. அந்த ரயிலில் தான் மதர் தெரேசாவுடைய உண்மையான பயணம் ஆரம்பிச்சுது. அவங்க இதெல்லாம் போய் அவங்க மடத்தலைவி கிட்ட சொன்னோடனே மடத்தலைவி அவங்கள வெளியில் அனுப்பிச்சி விட்டாங்க மடத்தோட. மரியா தெரேசா அவங்க ஒரு சின்ன வீட்டில் வாழ்ந்தாங்க. அந்த சின்ன வீட்டிலேருந்தே அவங்களுடைய பணிகளை ஆரம்பித்தாங்க. அவங்க சோஷியல் ஒர்க் எப்படி தெரியுமா இருந்துச்சு? அவங்க ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவுனாங்க. அதுக்கப்புறமா மருத்துவ உதவி தேவையானவங்களுக்கு அதையும் பண்ணாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க கையில் இருந்த காசு எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஆனால் அவங்க கடவுள் மேலே வச்சுருந்த நம்பிக்கை வீண் போகலை. ஒரு தடவை அவங்க ஒரு ஹோட்டல் மேனேஜர்கிட்ட போயிட்டு சாப்பாடு கேட்கும் போது அவங்க கையில் அந்த ஹோட்டல் மேனேஜர் எச்சையை துப்பியிருப்பாங்க. ஆனால் மதர் தெரேசா இதை நான் வச்சுக்கிறேன், அந்த ஏழை எளிய மக்களுக்கு எதனா கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஹோட்டல் மேனேஜர் அழுது என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி டெய்லியும் எப்படியாச்சும் அவங்களுக்கு உதவியை செய்வாங்க. அந்த அருள் சகோதரியோட வாழ்க்கை முறை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அதிகாலையில் அவங்க சீக்கிரமாக எழுந்துச்சு ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ண உடனே ஒரு எளிய காலை உணவு, அதுக்கப்புறம் திரும்பவும் மக்களுக்கு உதவி செய்ய கிளம்பிடுவாங்க. திரும்பியும் மதியானம் வந்து ஒரு உணவை சாப்பிடுவாங்க, எளிய உணவை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா இரவு இருட்டுற வரைக்கும் அவங்க மக்களுக்கு உதவி செய்வாங்கங்க. இதுதான் அந்த அருள் சகோதரியோட வாழ்க்கை முறையாக இருந்துச்சு. தெரேசாவுடைய பணிகளை பார்த்து உலக நாடுகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நோபல் பிரைஸை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இது அன்னை தெரேசாவுடைய பணிகளை பார்த்து கடல் கடந்து எல்லோரும் இந்த பணியை செய்ய ஆரம்பித்தாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச நம்மோட இருக்க சகோதர சகோதரிகளை அன்பு செய்யலைன்னா எப்படி கண்ணுக்கு தெரியாத கடவுளை அன்பு செய்ய முடியும்னு நெறிமுறையை அன்னை தெரேசா கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்த அப்போதிருந்த திருத்தந்தை ரெண்டாம் ஜான் பால் அவங்கள மீட் பண்ணோன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ அன்னை தெரேசா இரண்டாம் ஜான் பாலை மீட் பண்ணோன்னே இரண்டாம் ஜான் பால் அவங்கள பற்றி நிறைய புகழ்ந்து பேசினாங்க. இதெல்லாம் பண்ண அன்னை தெரேசா 1997 செப்டம்பர் 5 கடலடி போய் சேர்ந்தாங்க.
வாவ் மேம், சூப்பரான செயின்ட் ஸ்டோரி கேட்டாச்சு. பப்லு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஒரு நிமிஷம் நிறுத்து.
ஏன் பப்லு?
நீ அடுத்து என்ன சொல்ல போறன்னு எனக்கு தெரியும்.
நானே சொல்ல போறேன்.
நீ என்ன சொல்லுவ? செயின்ட் ஸ்டோரி பார்த்தாச்சு, இதுல என்ன கத்துக்கிட்ட அதை தானே என்கிட்ட கேட்க வந்த?
இல்ல பப்லு, மாமா குட்டீஸ்க்கே தெரியும்.
அப்படியா? அப்ப என்ன கேட்க போற?
நெக்ஸ்ட் நீயே ப்ரேயர் சொல்றியா?
ப்ரேயரா பண்ணலாம், இருந்தாலும் மின்னல் வேகத்துல வந்து மின்னல் வேகத்துல பிரேயர் சொல்லி மின்னல் வேகத்துல மறைஞ்சு போற அந்த குட்டி பாப்பா பிரேயர் சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரே பண்ணலாமா? அமுலேஸ்வே அவத்த ரொம்ப நன்றி, எனக்கு படிச்சுட்டு ஹெல்ப் பண்ணுங்க, வழி நடத்துங்க. ஆமே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாவ் பப்ளு, நீ சொன்ன மாதிரியே நம்ம நிலா வந்து சூப்பராக ப்ரேயர் சொல்லிட்டு போயிட்டா. சரி குட்டீஸ், நீங்களும் வந்து டெய்லி ப்ரஷ் பண்ணுற மாதிரி நீங்களும் டெய்லி ப்ரே பண்ணணும்.
ஆமா ஆமா, சூப்பரா சொன்ன லிஃபான்யா. டெய்லி காலையில ஒரு நேரம் நைட்டு ஒரு நேரம் பிரஷ் பண்றது எப்படி பல்லுக்கு நல்லதோ அதே மாதிரி காலையில ஒரு நேரம் நைட்டு ஒரு நேரம் ப்ரேயர் பண்றது நம்ம லைஃபுக்கு நல்லது. ஓகே அலிஃபான்யா?
ஓகே பப்ளு. சார் நாளைக்கு மாமா மீட் பண்ணலாமா?
கண்டிப்பா நாளைக்கு பார்க்கலாம் லிஃபான்யா, பாய்.
சரி, நீ நாளைக்காச்சும் சீக்கிரமா வருவியா?
நாளைக்கா? கண்டிப்பா சீக்கிரமா வந்துருவேன்.
நீ வரலன்னா என்ன செய்ய?
ஆ, நீ தான் என்னைய மேஜிக் பண்ணி வர வச்சிருவல்ல.
அந்த பயம் இருக்கட்டும்.
Bye Lifanya, bye from Bablu.
Bye from Lifanya.